Welcome to Paavam Animation. இது ஒரு காலத்தில் ஒரு பழைய மொபைல் போன் இருந்தது. அந்த போன் மிகவும் பெருமையாக இருந்தது. எனக்கு புதுப்பிப்பு தேவையில்லை, நான் இப்படியே நன்றாக இருக்கிறேன் என்று அது சொல்லிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் மற்ற புதிய மொபைல் போன்கள் புதுப்பிப்புகளை பெற்றுக்கொண்டன. அவை புதிய அம்சங்களை கற்றுக்கொண்டன. புதிய செயலிகளை இயக்க கற்றுக்கொண்டன. ஆனால் பழைய போன் மட்டும் மாறாமல் இருந்தது. எனக்கு எதுவும் வேண்டாம், நான் போதும் என்று அது நினைத்தது. முதல் மாதம் கடந்தது. சில செயலிகள் வேலை செய்வதை நிறுத்தின. பரவாயில்லை, எனக்கு அவை தேவையில்லை என்று அந்த போன் சொல்லிக் கொண்டது. இரண்டாவது மாதம் வந்தது. மேலும் பல செயலிகள் செயலிழந்தன. இன்னும் நான் பயன்படுத்தக்கூடிய செயலிகள் இருக்கின்றன என்று அது நம்பிக்கையுடன் சொன்னது. மூன்றாவது மாதம், நான்காவது மாதம் கடந்தன. ஒவ்வொரு நாளும் அந்த போன் மேலும் மேலும் பயனற்றதாக மாறியது. எந்த செயலியும் சரியாக இயங்கவில்லை. புதிய செயலிகளை பதிவிறக்கம் செய்ய முடியவில்லை. இணையத்தில் எதுவும் திறக்கவில்லை. ஒரு நாள் அந்த போனின் உரிமையாளர் கோபத்துடன் சொன்னார், இந்த போன் இனி எந்த பயனும் இல்லை, இது வெறும் குப்பை. அப்படியாக அந்த பழைய மொபைல் போன் குப்பை தொட்டியில் போடப்பட்டது. அங்கே குப்பையில் கிடந்தபோது அது புரிந்து கொண்டது. நான் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தேன். உலகம் முன்னேறியது. ஆனால் நான் பின்னால் தங்கிவிட்டேன். இப்போது நான் மறக்கப்பட்டு விட்டேன். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காலத்தால் மறக்கப்படுவார்கள். புதுப்பித்துக் கொள்வதே வாழ்க்கையின் இயல்பு. இதுபோன்ற வீடியோக்களை காண சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.